தமிழ் ரசிக பெருமக்களுக்கு சினிமா கொட்டகையின் பணிவான வணக்கம். கொட்டகை சினிமாவை இன்றைய தலைமுறை பார்த்திருக்க வாய்ப்பில்லை. ஆனால் அதில் நாடகத்தையும் சினிமாக்களையும் பார்த்த நம் முன்னோர்களிடம் கேட்டால் முகம் மலரும். முதலில் கொட்டகையில் நாடகங்களே நடத்தப்பட்டன. காலப்போக்கில் நாடகம் வலுவிழக்கும் பொழுது சினிமா கொட்டகைகளாக வடிவமைக்கப்பட்டது. வெண்திரை அழகு கையெட்டும் தூரத்தில், அதன் கீழ் பரந்த மணல் மேடுகள், அதன் மீது அமர்ந்து நாடகமோ திரைப்படமோ பார்த்த அரங்கமே அந்த சினிமா கொட்டகை. அதில்தான் பார்த்து ரசிகர்கள் தங்கள் ரசிப்புத் திறனை வளர்த்து கொண்டார்கள். மணல் மேடுகளை அதிகப்படுத்தி அதன் மேல் உட்கார்ந்து கொண்டு பின்னால் இருப்பவர்களுக்கு தெரியாமல் அவர்களுடன் சண்டை போட்டெல்லாம் பார்த்தது தான் இந்த நாடகமும் திரைப்படமும் நிறைந்த இந்த சினிமா கொட்டகை. இனி இந்த சினிமா கொட்டகையில் முதன் முதல் வந்த திரைப்படத்தை பற்றியும் அதன் வரலாறை பற்றியும் இனி வரும் வீடியோக்களில் தொடர்ந்து பார்ப்போம்.